ஒவ்வொரு முகம் வீட்டில் ஒரு முகம் தெருவில் நடக்கும்போது ஒரு முகம் ஆபீஸ்ல ஒரு முகம் முகம் மாறி முகம் எது நிஜமுகம் என்று தெரியாமலே வாழ்ந்து இருக்கின்ற உண்மையான தியாகிகள் பெண்கள்தான் உண்மையிலேயே ஒரு புது கவிஞன் சொன்னா இக்கரைக்கும் அக்கறைக்கும் பரிசல் ஓட்டி பரிசல் ஓட்டி எக்கரை என்கரை என்பதே மறக்கும் இடை ஓடும் நதி மெல்ல சிரிக்கும் அந்த மாதிரி எது கரை என்று தெரியாமல் இருந்தவர்கள் ஆனா இன்னைக்கு பெண்களை உயர்த்தி உண்மையிலேயே உயர்த்திட்டோம் இன்னைக்கெல்லாம் உண்மையிலேயே பெண்கள் தான் இருக்காங்க வீடுகள்லயே மாறிடுச்சு குழந்தையே சார் குழந்தையிலே பாருங்களேன் பெண்கள் பெண் குழந்தை ஒரு ஒரு மூணு வயசு பெண் குழந்த துரு துருன்னு வந்து வச்சுங்க கியூட் பேபின் தான் வெரி க்யூட் அப்படின்னாங்க இதே பையன் குழந்தை மூணு வயசுல தூத்துன்னு இருந்தா குரங்கு அது இப்ப காலேஜ் படிக்கும் போது பாருங்க இந்த மாணவிகள் ஏதாவது சந்தேகம் ப்ரொஃபஸர் கேட்டா வச்சுக்க பாடத்தையும் நிறுத்திடுறான் தெளிவா சொல்லி கொடுக்குறான் சந்தேகம் கேட்டதுலாம் கேர்ள்ஸ் பையனுக்கு சந்தேகம் வராது ஏன்னா கவனிச்சாதானே வரும் என்னைக்காவது அத்தி பூத்தா மாதிரி கவனிச்சுட்டானா சார் அப்படிண்ணா என்ன ஒரு டவுட் டவுட் சார்ன்னா யூனிவர்சிட்டி ஃபஸ்ட்டு வந்துருக்கியா சரியா அப்படி தான் ஆயிடுச்சு அது சார் அப்போத்துலேருந்தே வருது சார் பெ பெண்களுக்குன்றது தனி இப்போ அந்த அந்த பாருங்க பாருங்கள் சுயவரான நடக்கும் சார் அதெல்லாம் கிரமமான என்னன்னா அந்த அம்மாவுக்கு கல்யாணம் ஆனோன்னா பக்கத்தில் இருக்கிற நாட்டில் இருக்கிற இளவரசரெல்லாம் ட்ரெஸ் பண்ணின்னு ஒழுங்காக டீசெண்டாக வந்து உட்காரணும் அந்த அம்மா வந்து யாரை பிடிக்கிதோ அவனுக்கு மாலை போடுவாங்க மீதி பேர்லாம் எழுந்து வீட்டுக்கு போயிடணும் அடுத்த ஊரில் கூப்பிடுவாங்களான்னு ட்ரெஸ்ஸோடு உட்காந்துப்பான் தான் சட்டம் வந்தது பெண்களுக்கு திருமண வயது பது இருபத்தொன்னுன்னு முன்னால பதினெட்டு தானே அது என்ன அது ஆண்களுக்கு இருபத்தொன்று பெண்களுக்கு பதினெட்டு எனக்கு இருபத்தொன்னு ஆச்சு ஏதாவது கல்யாணம் பேச்சை ஆரம்பிப்பாரான்னு கேட்டேன் எங்கள் அப்பா அதை பற்றி ஒன்றும் பேச்சே இல்லை அப்பா கூட படிக்கிற ஃப்ரெண்டுக்கு கல்யாணம்னானே சும்மா இன்ட்டு குத்து பார்க்கலான்னு குருபட்ட மாதிரி தான் போ அப்படின்னாரு அப்போ இல்லை நமக்கு இருபத்தொன்று ஆச்சே இருபத்தி ரெண்டு ஆச்சேன்னு நினைக்கும் போது என் தங்கச்சிக்கு பதினெட்டு ஆயிடுச்சு ஸோ அதுக்கு கல்யாணம் பண்ணாரு சரி அடுத்த வருஷம் நம்மளுக்கு பண்ணுவார எங்கே தங்கச்சி போச்சு ஆடி மாதம் வந்தது திருப்பியும் போச்சு தீபாவளிக்குன்னு வந்தது திருப்பியும் போச்சு பிரசவனு வந்தது மூணு வருஷம் ஓடிடுச்சு அப்பா அண்ணன் ரெண்டாவது தங்கச்சி பதினெட்டுக்கு ஆயிடுச்சு அப்புறம் இதுங்க மாறி மாறி ரன் எடுத்து நமக்கு கிட்டத்தட்ட இருபத்தி எட்டு வயசு ஆயிடுச்சு அப்புறம் கூச்சமாக இருந்தது கேட்க கல்யாணம் பண்ணுவியான்னு அப்புறம் நானே என்ன பண்ணேன் என் ஆஃபீஸில் வேலை செய்கிற பசங்களுக்கெல்லாம் கல்யாணம் போ போ அப்படின்னாரு போன்றாருன்னு அப்புறம் ஒரு நாள் கூச்சத்தை விட்டே சொல்லிட்டேன் பா இல்லைப்பா ஏன்னா அவருக்கு எந்த லாங்குவேஜ் பிடிக்குமோ அதில் சொல்லணும் என் ஆஃபீஸில்ப்பா கல்யாணம் ஆனால் ஹவுஸ் அலோவன்ஸுன்னு தனியாக எக்ஸ்ட்ராவாக தராங்களாம் அப்படின்னா எங்க அப்பா சொல்றாருங்க டெய் ஃப்ரீயா கூலிங் கிளாஸ் கிடைக்குதுன்னு கேட்ராக் சர்ஜரி எவனாவது பண்ணிப்பா நான் போட அப்படின்னா அப்புறம் ஆச்சு நாற்பது வயசுல அப்புறம் தான் தெரிஞ்சது எங்க அப்பா புக்சாலி இல்லைன்னா இன்னொரு பத்து வருஷம் எக்ஸ்ட்ராவா அனுபவிச்சிருக்கணும் அது முடிஞ்சது சார் எதுவா இருந்தாலும் சார் எதுவா இருந்தாலும் ஆபீஸ்ல எல்லாம் கூட பாருங்க பெண்களுக்கு முன்னுரிமை உண்மையிலும் முன்னுரிமைங்க ஏன் ஆபீஸ் நாலாவது மாடி லிப்ட் இருக்கு ஆனா லிப்ட் வெளியில போட்டிருக்கான் நம்ம எல்லாம் படிக்கட்டுல போகணும் என்னைக்காவது மழை பெஞ்சது வச்சுக்கா ஒரு நாள் சென்னையில் பயங்கர மழை திடீர்னு மூணு மணிக்கு அடிச்சது சென்னை ஃபுல்லா தண்ணி முழுகிச்சு மூணு மணிக்கு மழை அடிச்சதுனால ஜிஎம் கூப்பிட்டு லேடிஸ் ஸ்டாஃப் எல்லாம் அமைச்சிருங்க ஏன் உயர்த்துக்கிறோம் நான் போய் சார் என் வீடு உண்மையிலே தூரம் சார் ஆஃபீஸ்லேருந்து சார் என் ஸ்கூல் பையன்க்கு இப்ப ஆஃபீஸில் ஒரு விழா நடந்தால் கூடங்க லேடிஸுக்கு இருக்கிற ஒரு ஒரு வசதி நமக்கு கிடையாது இப்போ ஆஃபீஸில் லேடிஸுக்கு ஒரு விழா எங்கள் ஆஃபீஸில் சில்வர் ஜூப்ளி நடந்தது லேடிஸ் எல்லாம் வீட்டிலேருந்து பட்டு புடவை மட்டுந்தான் கட்டினுது ஆஃபீஸ் செலவுலேயே பூவு அலங்காரம் எல்லாம் பல பல பலன்னு அவங்க செஞ்ச ஒரே என்ன தெரியுமாங்க ஸ்டேஜில் அந்த குத்தோலைக்கு ஏற்றுவாங்கள்ல கொஞ்சம் கூட மெழுகு ஏற்று போவாங்களே ரொம்ப பெரிய வேலை அந்த வேலை நம்மளை கார் பார்க்கிங் இன்சார்ஜாக போட்டுட்டானுங்க வெயில் சாயங்காலம் நாலு மணி சின்ன கிரவுண்டு எல்லா காரும் செத்து சுண்ணாம போயிட்டேன் ஆல்பத்தை பார்க்குற எல்லா ஃபோட்டோலையும் இவங்க மூஞ்சி தான் இருக்குது ஏன்னா ஸ்டேஜ்லேயே இருந்தவங்க எங்க ஜிஎம் கேட்கறாரு யோ அன்னைக்குன்னா லீவா நீ அப்படின்னாரு கிரவுண்ட்ல இருந்த சார் கார் பார்க்கிங்ல அங்க ஏமா போட்டோ எடுக்கிறது எல்லா இடத்துலயும் பெண்களுக்கு முன்னுரிமை உண்மையிலேயே இன்னும் ஜாஸ்தி ஆகினே வருது அதெல்லாம் வந்து பாராட்டப்பட நான் கிண்டலுக்காக சொல்ல அவர்களுக்கென்று தனி நீதிமன்றம் அவர்களுக்கென்று தனி காவல் நிலையம் இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட்டில் சொல்லியிருக்கான் மனைவி கணவன் வீட்டில் கணவன் கொடுமைப்படுத்தணும்னு இல்லை யார் பிரச்சனை பண்ணாலும் கணவன் அரசு பண்ணுவனு நான் இப்போ வேலைக்காரிச்சிக்கிட்ட சொல்லிக்கிறேன் அம்மா கிட்ட ஒன்றும் பேசக்கூடாது நீ ஏதாவது அம்மாவை திட்டணும்னா என்ன திட்டிடு பிரச்சனையே வேணாம் பயமாக இருக்கு இந்த மீ டூன்னு ஒன்று வந்தது பார்த்தீங்களா அது மாதிரி அது அந்த கான்செப்டே தெரியாது சார் அவ்வளோ திடீர்னு மீ டூன்னு வச்சு பாரு தீர்ந்து போச்சு எத்தனை கேஸு ரெண்டு வருஷம் முன்னால கையை பிடிச்சித்தாரு பத்து வருஷம் முன்னால என்ன பார்த்தாரு எனக்கு பயந்து நான் யாராவது ஒரு அம்மா வந்து போன ஜென்மத்தில் இவர் என்ன கீழாரு தானே நான் பேச நிறுத்துட்டேன் ஆபீஸ்ல அவங்களே கேட்டாங்க என்ன சார் வர வர ரிசர்வ்ட் ஆயிட்டீங்கன்னு ஆணையா பிடுங்க கம்மனு இருக்கமா இதெல்லாம் வந்து பெண்களுக்காக உயர்த்துகிற செயல் உண்மையிலே இப்ப கூட பாருங்க சிட்டி பஸ்ஸில் லேடிஸ்க்கு ஃப்ரீ நம்மலாம் காசு கொடுத்து டிக்கெட் வாங்கணும் இது பரவாயில்லங்க வண்டி நின்றுச்சுன்னா டிக்கெட் வாங்காத அவங்களாம் உட்காந்துக்கிறாங்க டிக்கெட் வாங்கின நம்ம தள்ளணும் அதில் ஒரு அம்மா சொல்லிட்டு சீக்கிரம் தள்ளு சார் ஆஃபீஸுக்கு லேட் ஆகுது இல்லை டிக்கெட்டே வாகலை இல்லை இதெல்லாம் பெண்களுக்கு நம்ம கூட எல்லா இடத்துலையுமே பெண்களுக்கான மரியாதை தனி சார் துணி கடைக்கு சென்னையில் வந்து பாருங்கள் இங்கேயும் இருக்கும் கண்டிப்பாக நான் ஒரு வாட்டி சொன்னேன் எது சிட்டி எது வில்லேஜ்ன்னு நான் சொன்னேன் எங்கே சென்னை சில்க் இருக்கோ எங்கே மலபுரம் கோல்டு லோன் இருக்கோ அதெல்லாம் சிட்டி சென்னையில் பார்த்தீங்கன்னா அப்படிதான் சார் புடவ கடை எட்டு மாடிக்கு வச்சிருக்கிறோம் பார்த்தீங்கன்னா லேடீஸுக்கு மட்டும் கிரவுண்ட் ஃப்ளோர்லயெல்லாம் எல்லாம் முடிஞ்சுருக்கு ரவுண்டு ஃபர்ஸ்ட்டு செகெண்டு ஜென்ட்ஸுக்கு எங்கண்ண எட்டாவது மாடின்னா ஏன்டா அண்ணன் ஏவன் போறான் சார் அவ்வளோ காசு கொடுத்து எவன் வாங்க மாட்டான் ஜென்ஸ் சாதாரணமா பிளாட்ஃபார்மில் தானே வாங்குவீங்கன்றோம் எட்டாவது மாடி போனால் யாருமே இல்லை சார் நான் மட்டும்தான் சார் பிடிச்சி தள்ளிடுவானவங்களும் பயந்து கீழ வந்துட்டார் பெண்களுக்கான இது நகை கடைக்கு போயிருக்கீங்களா யாராவது அவமானப்படுத்துவானுங்க ஸ்டூல் போட்டு உட்கார வைக்கிறான் சார் நம்மளை கண்டுக்கவே மாட்டான் நம்மளே ஒட்டி நிக்கிறோம் வரமோன்னு ஓய்வு ஆயிரத்தி எட்டு மேடம் சொல்றோம் இது பாருங்க மேடம் இது பாருங்க மேடம் அது அந்த மேடத்துக்கு சேர்த்து நம்ம தான் காசு தரப்போறோம் எடுத்துட்டு வந்து ஓய்வுக்கு மட்டும் கொடுக்குறாங்க சார் அது பாதி குச்சிட்டு வேணுமா அப்படின்னு அவர் உனக்குதான கொடுத்தாரு நீயே குட்டணும் ஒரு பத்து பைசா கிட்ட மரியாதை இல்லை பாராட்டணும் அவ்வளோதான் பெண்களை நம்ம பாராட்டாம யார் பாராட்டுறது ஒரு கல்யாண வீடு ஏ சொந்தக்காரன் கல்யாணங்க ஓய்வு வரியான நான் வரல அப்படின்னா ஏன் அப்படின்னா வந்த தேவையில்லாம உங்க அம்மாவுக்கும் எனக்கும் சண்டை நடக்கும்டா போத்துக்கு முன்னையா போன ஒரு நாள் சீல் போட்டு கல்யாணத்துக்கு போனேன் சார் மண்டபத்தில் எல்லாம் வீட்டில் வரல அவங்க வரல ஒய்ஃபு கூட்டணும் வரல டே நான் வந்துருக்கேன்டா என்னமானு ஒத்தனும் சொல்லல இதை விட என்ன கொடுமைன்னா வந்த பிறகு இவ கேட்குறா கடலூர் சித்தப்பா என்ன கேட்டாரா சேலம் மாமா என்ன சொன்னாரு அதாவது இவளுக்கு என்னன்னா நம்மள டெஸ்ட் டிரைவ் மாதிரி அமைச்சிருக்கா எந்தெந்த சொந்தக்காரன் அவளை பத்தி விசாரிச்சான் நல்லவன் கெட்டவன் தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்ம போனோம் உண்மையிலே பெரிய விஷயம் ஹோட்டல் போனா கூட அவங்களுக்கு இருக்கிற மரியாதை நம்மளுக்கு கிடையாது சர்வர் மெனு கடை வந்து கிட்ட கொடுத்துட்டு போயிடுறான் ஏன்னா அவனுக்கு தெரியுது டிசைடிங் அத்தாரிட்டி அதானே மகிழ்ச்சி தையலை உயர்வு செய் உண்மையிலே உயர்வு செய்ய செஞ்சு செய்து கொண்டு ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம் எதுவாக இருந்தாலும் பெண்களை உயர்வு செய் என்று சொன்ன பாரதியுடைய வார்த்தை உண்மையிலே எவ்வளவு அளவுக்கு போயிருக்கா ஒரு காலத்துல பெண்களை கல்யாணம் ஆயிடுச்சுன்னா கணவன் பேரே கூட போட்டாங்க போட்டாங்க இப்ப எடுத்துட்டானுங்க பாஸ்போர்ட்டுக்கு போனீங்கன்னா முன்னால வந்து கல்யாணம் ஆயிடுச்சுன்னா கணவன் பேர் போட்டாங்க சார் அப்புறம் எடுத்துட்டாங்க என்னன்னா மாற்றி இணைகிறாங்க சார் ஒவ்வொரு வாட்டம் பாஸ்போர்ட் முடியாது அப்பா பேரே இருக்கட்டான் பெண்களுக்கு சுதந்திரம் கொடுத்துருக்குறோம் உண்மையிலே சுதந்திரம் கொடுத்துருக்குறோம் என்ன ஒன்று பெண்களுக்கு ஒரு சின்ன சிதுனா கொஞ்சம் பெருமையாக இருப்பாங்க அவ்வளோதான் வேறு ஒன்றில் சும் பெரு சும்மா கொஞ்சம் பெருமை எனக்கு ஒரு ஒரு என்னோடய ஆஃபீஸ் எட்டு ஒரு அம்மா வந்துச்சு வைஸ் ப்ரெசிடென்ட்டு ஆண்களுக்கும் பெண்களுக்கு இருக்கிற வித்தியாசம் மட்டும் சொல்லிடுறேன் இந்த ஆண்கள் பெரிய மேலதிகாரியாக வந்துட்டாங்க வச்சுக்கல அவங்களுக்கு ஆண்கள் பெண்கள்னு பார்க்க மாட்டாங்க சார் எல்லாரையும் ஒன்றா அரவணைச்சிட்டு போவான் சில பேர் எக்ஸ்ட்ராவாக அரவணைப்பாங்க மாட்டிப்பாங்க அது வேற விஷயம் ஆனா பெண்கள் அப்படி இல்லை பெண்கள் உச்சத்துக்கு வந்துட்டாங்க ஆம்பளைங்களை பத்து பைசாக்கு மதிக்க மாட்டாங்க எனக்கு ஒரு விபி வந்தது ஒருத்தனையே மதிக்கிறது கிடையாது அது நம்ம திட்டும்போது பார்த்தீங்கன்னா கேவலமாக திட்டோம் ஆம்பளைன்னு நீங்கள்லாம் ஏன் ஆஃபீஸில் இருக்கீங்கன்னு ஒவ்வொரு வாட்டியும் சார் ஆஃபீஸுக்கு போகிறோம் சார் என்றைக்காவது ஒரு நாள் ஹையர் ஆஃபீஸர்கிட்ட திட்டுவாங்கன்னா அன்றைக்கி நம்மளுக்கு சந்திராஷ்ட மீன் வந்துடலாம் டெய்லியா அந்த மாதிரி வந்ததுலேருந்து டெய்லி திட்டம் கூப்பிட்டு கூப்பிட்டு நீங்களாம் எதுக்கு ஆஃபீஸில் ஆம்பளைங்கன்னு வந்துருக்கீங்க இந்த ஆம்பளைங்களே வேஸ்ட்டு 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 வீட்டில் வந்து சொல்லவும் முடியாதுங்க குச்சமாக இருக்குது இப்போ ஆஃபீஸில் ஜென்ஸ்னு வச்சுங்களேன் எங்கள் மேனேஜர் திட்டிட்டான் அப்படின்னு சொல்லலாம் வீட்டில் வந்து எங்கள் மேடம் திட்டாங்கன்னு சொல்ல முடியாது சொல்கிறதுல ஒரு ரிஸ்க் இருக்குது நாளைக்கு நாலாண்டிக்கு நம்ம ஒய்ஃப் கூட சண்டை போடுறோம் வச்சுக்கா அவள் ஏதாவது நாலு வார்த்தை எக்ஸ்ட்ராவாக சொல்லிட்டா என்ன புருஷன்னு பார்க்காம திட்டுறியே அப்படின்னு நம்ம சொன்னோம்னா ஊரில் இருக்கிற பொம்பளைலாம் உன்னை திட்டுறா அதை வாங்கிக்கிற நான் தாலி கட்டின திட்டக்கூடாதான்னு அதனால் சொல்கிறது இல்லை அந்த அம்மாவுக்கும் சொல்கிறது இல்லை என்னாச்சு ஒரு நாள் கெட்டுக்கு தரு எங்கள் வயசு என்னோடய ஹஸ்பண்ட் கூட வந்தார் நான் என்ன பண்ணேன் தைரியத்தை வர வச்சுட்டு ஆனதாகட்டும் நான் அவர்கிட்ட போய் சார் வணக்கம் சார் என்ன இல்லை சார் மேடம் ஆஃபீஸுக்கு வந்தாலே ஆம்லைனில் பிடிச்சி வாங்குவாங்கன்னு வாங்குறாங்க நான் நினைக்கிறேன் வீட்டில் நீங்கள் ஏதோ பிரச்சனை பண்ணி உங்கள் மேலே இருக்கிற கோபத்தை என் மேலே காமிக்கிறீங்க போல் அப்படின்னு சொன்னேன் அதுக்கு அவர் அடப்பாவி நான் இந்த கேள்வியை நான் கேட்கணும்னு நெனைச்சிருந்தேடா இங்கே உண்கிட்டாச்சு தரமா வீட்டில் அந்த அம்மா என்ன திடீர்னுக்குது டெய்லினு அதாவது அந்த அம்மா எல்லா அமலையும் திட்டுது ஆனால் எதுவாக இருந்தாலும் சரி அந்த மாதிரி லேடிஸை கூட ஈஸி நம்ம நம்ம இஷ்டம் தானே நம்ம நம்ம எப்படி நடந்துக்கிறோன்றது பெண்களுடைய அந்த உயர்ந்த இடத்துக்கு போனாலும் ஒரு ஒரு சில இடங்கள் இந்த புகழ்ந்தால் போதும் முஞ்சி வச்சு சார் லேட்டாக போனேன் எங்கள் விபிக்கு உண்மையிலே லேட்டாக வந்தால் பிடிக்கவே பிடிக்காது நீ கரெக்ட் டைமுக்கு வா வேலை செய்தது இல்லை அடுத்தது கரெக்ட் டைமுக்கு வா பங்க்ஷுவாலிட்டியே இல்லாதவன் ஒழுங்காகனவன் அல்ல அப்படின்ற ஒரு ஒழுக்கம் இருக்க நோண்டுவாங்க போனேன் லேட்டு பையன் சொன்னான் மேடம் அப்படி சொன்னாங்க உள்ளே நான் எப்படின்னு திட்டு இருக்கு உள்ள போனவனே மேடத்தை பார்த்தவுன்னே டக்குன்னு அடித்தான் மேம் இன்னைக்கு நீங்க வேர் பண்ணியிருக்க புடவ உங்களுக்கு நல்லா சூட் ஆகுத உடவன்னு முடிஞ்சுச்சு ரியல்லி தேங்க் யூ காலையில் வீட்டில் எங்கள் ஹஸ்பண்டும் அதே சொல்ல அப்படின்ச்சு அந்த வீட்டிலேயே கிண்டல் பண்ணி அனுப்பிச்சுக்கிறாங்க அதுலேருந்து நம்மளுக்கு நம்மளை திட்டுறது இல்லை சார் அவங்கள மாதிரி புத்திசாலி யாரும் கிடையாது சார் உண்மையான புத்திசாலி படித்த பெண்கள் படிக்காத பெண்கள் இல்லை சார் நீங்கள் ஆஃபீஸில் ஆயிரம் ஆஃபீஸரை ஏமாற்றலாம் பொய் சொல்லி வெளியில் எத்தனை பேரை ஒன்றாலும் ஏமாற்றலாம் ஒய்ஃபு கிட்ட பொய் சொன்னால் முடிய முடியாது கண்டுபிச்சிடுவாங்க சார் அதை ஆண்டவனே கொடுத்த ஒரு வரம் அவங்களுக்கு நமக்கும் பேச்சு வராது சாதாரணமாக ஆம்பளைக்கு சாதாரணமாகவே பேச்சு வராது சண்டை கண்டன்னு வந்தால் வரவே வராது பார்த்துக்கிட்டீங்கன்னா நிறைய ஆம்பளை ஹஸ்பண்ட் அண்டு ஒய்ஃப் சண்டை ஆரம்பிக்கும் போதே இவன் என்ன பண்ணுவான் கட்சியாக என்ன சொல்கிறேன்னுவான் இன்னும் சண்டையாக ஆரம்பிக்கல லாஸ்ட்டாக என்ன சொல்கிறேன் அழிணான் ஆனால் லேடிஸ் அப்படி இல்லை சார் சாதாரணமாக நல்லா பேசுவாங்க சண்டேன்னு வச்சிங்க ரொம்ப நல்லா பேசுவாங்க கிபி கீமு எல்லாம் எடுக்கும் அன்னைக்கு நீங்கள் என்ன திட்டினீங்களே ஸ்கூட்டர் ஸ்டார்ட் பண்ணும்போது டப்புன்னு மைண்ட் வாய்ஸ் எஃப்டி இப்போ டெய்லி தான் திட்டம் தரும் இல்லையே சாதாரணமாக அதே மாதிரி ஒய்ஃப் கிட்டே போய் சொல்கிறதுனா வேலைலாம் பண்ணவே முடியாது சார் ஒருத்தன் சாதாரணமாக நாற்றுக்கிழமை ஆனால் பத்து மணி தூங்குறவன் சார் ஆஃபீஸ் லீவுன்னு திடீர்னு பார்த்தா ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமை பார்க்குறேன் ஷேவ ஷேவெல்லாம் அடித்தான் அழகாடு கொஞ்சம் லைட்டாக டை அடித்தான் கிளீனாக கிளம்புனா பேண்ட் ஷர்ட்டு புதுசு ஷூ போடுறான் டிப்டாப்பா எப்போ நேற்று காலையில் ஒம்போரை மணிக்கு ரொம்ப அந்த ஒய்ஃபு எங்க போறேன்னு கேட்கணும் ஏன்னா ஏதோ திருமண பண்றான் அந்த அம்மா படிக்காத அம்மா ஆனா ரொம்ப தெளிவான அம்மா என்னங்க எங்க அப்படிஞ்சு இவனுக்கு சொல்ல வரல நம்மால் எப்பவுமே போய் சொல்லும்போது போது சத்தமாக பேசுவோம் பார்த்துக்கிறீங்களா போய் வராது என்ன கேட்டா என்னைய கேட்ட டே தான் கேட்டேன் எங்க போற என்னைய கேட்ட ஏர்போர்ட் அப்படின்னா எங்க எங்க சார்மன் வர்றாரு ரிசீவ் பண்ண இல்லைன்னு சொன்னா ஆமானுவான் வீணா சண்டை அந்த மாதிரி ஒரே ஒரு ஐடியா வந்துச்சு விளையாட்டு நீ தான் பையனை கூப்பிட்டு இங்க வா பிளேனை கிட்ட பார்க்கணும் நீ அப்பா ஏர்போர்ட் போறாரு கூட போய் பாரு முடிஞ்சு போச்சு சார் உண்மையிலேயே பெண்கள் வணங்கத்தக்கவர்கள் எந்த சமூகம் பெண்களை உயர்த்த தயாராகிறதோ அப்பொழுதுதான் அந்த சமூகம் தன்னைத்தானே உயர்த்தி கொள்கிறது அதான் உண்மை எந்த இனம் பெண்களை உயர்த்துகிறதோ அது உலகத்தில் இருக்கின்ற இனங்களிலே முதன்மையான இனம் நம்முடைய இனத்திலே பெண்களுடைய மதிப்பு எப்பொழுது இருந்தோ சார் ஆரம்ப காலத்தில் பெண்தான் குடும்ப தலைவியா இருந்தா இந்த ஆதிவாசியா இருக்கும்போது பெண்கள் தான் குடும்ப தலைவர் நதிக்கரை நாகரிகம் வந்து பயிர் தொழில் வந்ததோ அப்பதான் ஆண்கள் உண்மையிலேயே தலைவரான சும்மா ரேஷன் கார்டில் பேர் போட்டு குடும்ப தலைவர் தான் குடும்ப தலைவர்கள் விலை இல்லாத